ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து சாமியார் கிட்ட பேசின மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வீட்டுக்கு வராரு. மந்திரம்லாம் சொல்லி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பயம்புத்துறாரு. அண்ணாமலை விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து வந்து விஷயத்த சொல்கிறாரு. நான் ஒரு சாமியாரை பார்த்தேன்ப்பா, அவர்கிட்ட வந்து நகையை பற்றி சொன்னேன். அவர் வந்து நம்ம ஏரியாவில் தான் காணாமல் போயிருக்கு, நம்ம வீட்டில் இருக்கவங்க தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயாவும் மனோஜும் ஷாக் ஆகிறாங்க. இந்த லெமனை வந்து பூஜை அறையில் வச்சோன்னா 24 மணி நேரத்தில் அந்த நகையை எடுத்தவங்களோட வாய் வந்து கோணிக்கும்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜும் விஜயாவும் பயப்படுறாங்க. முத்து வந்து அது பூஜை அறையில் வைக்கிறதுக்காக போகிறாங்க. விஜயா வந்து தடுக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு தடுக்கிறீங்க, நீங்கள் தான் நகையை எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. நான்லாம் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து அவன் விற்கட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்துவும் பூஜை அறையில் வைக்கிறாங்க. விஜயாவும் மனோஜையும் காட்டுறாங்க. விஜயாவுக்கு வந்து மனோஜோட வாய் கோணிக்கின மாதிரி இருக்குது. மனோஜுக்கு விஜயாவோட வாய் வந்து கோணிட்டு போன மாதிரி இருக்குது. ரெண்டு பேருமே பயப்படுறாங்க. ரோகிணி வந்து அந்த பிளேஸ்க்கு வராங்க. ரெண்டு பேர் வாயும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து வந்து கோயிலுக்கே போக மாட்டார். அவர் போய் சாமியாரை பார்த்துருப்பாரா, இது உங்களை மாட்ட வைக்கிறதுக்காக அவர் பண்ணுற வேலை, நீ ஒன்றும் பயப்படாத மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா வந்து எந்த சாமியார் அங்கே போய் பார்த்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தான் அந்த சாமியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து என்ன விஷயம்ன்றதை வந்து சொல்லிடுறாங்க. மீனா கிட்ட வந்து ஸ்ருதியும் ரவியும் கூப்பிட்டு கேட்குறாங்க. மீனா அவங்ககிட்டயே உண்மையை சொல்லிடுறாங்க. மனோஜுக்கு நைட்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது. வாய் வந்து இழுத்துக்குமோன்னு பயப்படுறாரு. Thank you.